மெக்கர்க் ரிஷப் பண்ட் அதிரடி, லக்னோ அணியை வீழ்த்தி டெல்லி அபார வெற்றி. பத்து அணிகள் கலந்து கொண்டுள்ள பதினேழாவது ipl cricket தொடர் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த தொடரில் இன்று லக்னோவில் பாரத ரத்னா ஸ்ரீ அடல் பிகாரி வாஜ்பாய் ஏகானா cricket ஸ்டேடியத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் Lucknow Super Giants, Delhi Capitals அணிகள் ஆடின. இந்த ஆட்டத்திற்கான டாஸில் வென்ற லக்னோ முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. இதனையடுத்து அந்த அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களான டி காக் மற்றும் ராகுல் ஆகியோர் களமிறங்கினர். இதில் டி காக் பத்தொன்பது ரன்னில் அவுட் ஆனார். இதனையடுத்து களமிறங்கிய படிக்கல் மூன்று ரன், ஸ்டாய்னிஸ் எட்டு ரன், பூரன் பூஜ்ஜியம் என எடுத்து அடுத்தடுத்து அவுட் ஆகினர். மறுமுனையில் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வந்த ராகுல் முப்பத்தி ஒன்பது ரன்னில் அவுட் ஆனார். இதனையடுத்து இம்பாக்ட் வீரரான தீபக் ஹூடா ஆயுஷ் பத்தோனியுடன் ஜோடி சேர்ந்தார். இதில் ஹூடா பத்து ரன்கள் எடுத்திருந்த போது இஷாந்த் சர்மாவின் பந்துவீச்சில் கேட்ச் கொடுத்து வெளியேறினார். இதனையடுத்து களமிறங்கிய குருணால் பாண்டியா மூன்று ரன்னில் அவுட் ஆனார். இறுதியில் லக்னோ அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. லக்னோ தரப்பில் அதிகபட்சமாக பதோனி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் அடித்தார். டெல்லி தரப்பில் குல்தீப் யாதவ் மூன்று விக்கெட்டுகள் வீழ்த்தினார். இதனையடுத்து நூற்றி அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் டெல்லி அணி ஆடியது. தொடக்க வீரர்களான டேவிட் வார்னர், பிருத்வி ஷா ஆகியோர் களமிறங்கினர். தொடக்கத்தில் வார்னர் எட்டு ரன்களுக்கு யாஷ் தாக்கூர் பந்துவீச்சில் ஆட்டமிழந்தார். பின்னர் வந்த ஜேக் பிரேசர் மெக்கர்க் அதிரடி காட்டினர். பிருத்வி ஷா, மெக்கர்க் இருவரும் இணைந்து சிறப்பாக விளையாடி அணியின் ஸ்கோரை உயர்த்தினர். அணியின் ஸ்கோர் அறுபத்தி மூன்று ரன்னாக இருந்தபோது ஷா இருபத்தி இரண்டு பந்துகளில் முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து வெளியேறினார். பின்னர் வந்த ரிஷப் பண்ட் மெக்கர்க்குடன் இணைந்து அதிரடி காட்டினார். இருவரும் இணைந்து லக்னோ அணியின் பந்துவீச்சை பவுண்டரி சிக்ஸருக்கு பறக்க விட்டனர். சிறப்பாக விளையாடிய மெக்கர்க் அரை சதம் அடித்து அசத்தினார். இறுதியில் பதினெட்டு புள்ளி ஒரு ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு டெல்லி நூற்றி எழுபது ரன்கள் எடுத்தது. இதனால் டெல்லி அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. மெக்கர்க் ஐம்பத்தி ஐந்து ரன்களும் பண்ட் நாற்பத்தி ஓரு ரன்களும் எடுத்தனர்.